Welcome to studio news. தற்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா சி வி சண்முகம் வந்து இந்த ரோட் ஷோ வந்து அமித்ஷா போனார்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா பண ஊர்வலம் மாதிரி இருக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வந்து கடுமையாக விமர்சனம் வச்சு வச்சிருக்காரு. இதுதான் இப்போ பரபரப்பாக பேசப்படுது. ஸோ திருப்பி ஆட்சிக்கு வந்தாங்கன்னா பார்த்தீங்கன்னா அதிமுகவில் முக்கியமான புள்ளிகள் தட்டி தூக்கப்படுவாங்க அப்படின்ற ஒரு பயம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள வர ஆரம்பிச்சிருச்சு. நம்மளுக்கு தெரியும், ஒரு சில டிவி சேனல் பார்த்தீங்கன்னா அந்தந்த கட்சிக்கு வந்து ஃபேவராக கருத்து கணிப்பு வெளியிடுவாங்க. ஸோ நம்ம தெரியும், ஆர்கே நகரில் எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா நடக்கும்போது, இடைத்தேர்தல் நடக்கும்போது அதிமுக தான் ஜெயிக்குன்ற மாதிரி வந்து கருத்து கணிப்புலாம் போட்டிருந்தாங்க. இரண்டாயிரம் திமுக, அதுக்கப்புறம் தான் டிடி டிடிவி தினகரன் வருவார்னு சொல்லிட்டு. ஆனால் அப்படியே கருத்து கணிப்புலாம் மாறி போயிருந்துச்சு. இந்த கருத்து திணிப்புன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதை விமர்சனம் பண்ணியிருந்தார் டிடிவி தினகரன். அதே மாதிரி தான் திருப்பி அதே சேனல் தான் என்ன பண்ணியிருக்காங்க, தேனியிலையும் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் வரமாட்டார், திமுக தான் அங்கே வரும், அடுத்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா அமமுக வருன்ற மாதிரி வந்து கருத்து கணிப்பும் திருப்பியும் சொல்லியிருக்காங்க. இதனால பார்த்தீங்கன்னா அந்த தொண்டர்கள் வந்து அந்த டிவி சேனலே பார்த்தீங்கன்னா கடுமையாக விமர்சித்து தாக்கு பேசியிருக்காங்க. ஸோ இந்த கருத்து திணிப்புலாம் வேணாங்க, உண்மையாக நீங்கள் போட்டீங்கனாலே பரவாயில்ல, அப்படி நீங்கள் உண்மையை போடாட்டியும் பரவாயில்ல, கருத்து திணிப்பு இந்த கருத்து கணிப்புலாம் சொல்கிறீங்களே, அதனால எங்கள் தொண்டர்கள் உற்சாகமாக வேலை பார்ப்பாங்க, நான் தோத்துறேன்னு சொல்லிட்டு பயத்தில் வந்து அவங்க இதுக்குள்ள உற்சாகமாக வேலை பார்க்கறதா வந்து அதிமுக மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பெர்ஃபார்ம் பண்ண வாய்ப்பு இல்லை. தேனியில் திமுக தங்க தமிழ்ச்செல்வன் அவருக்கு வேணால் கொஞ்சம் வந்து டஃப் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. டிடிவி தினகரன் விஸ் தங்க தமிழ்ச்செல்வன் தான் அங்கே போட்டியே. அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை இந்த கருத்து கணிப்பு வெளியாகிறனால பார்த்தீங்கன்னா எனக்கு தான் கொஞ்சம் வந்து என்னோட தொண்டர்கள் தான் உற்சாகம் கொடுக்குன்ற மாதிரி வந்து டிடிவி தினகரன் பேசியிருக்காரு. அதாவது அமமுக இரண்டாவது இடத்துக்கு வரணும்னா வேகமாக அமமுக தொண்டர்கள் வேலை பார்ப்பாங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் சொல்லியிருந்தார். பழைய வீடியோ இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this.